ஐக்கிய மக்கள் சக்தியின் விவாத ஒருங்கிணைப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ள பாராளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார விவாதம் தொடர்பிலான நிலைப்பாட்டினை தேசிய மக்கள் சக்தியின் நலிந்த ஜயதிஸ்ஸவுக்கு கடிதம் அனுப்பியுள்ளார். கடந்த 22ஆம் திகதி நலிந்த ஜயதிஸ்ஸவினால் ஐக்கிய மக்கள் சக்தியின் செயலாளருக்கு அனுப்பிய கடிதத்திற்கு பதில் கடிதமாக இது அனுப்பப்பட்டுள்ளது. நலிந்த ஜயதிஸ்ஸவின் கடிதத்தில் பொருளாதார குழு விவாதம் தொடர்பான எந்த குறிப்பும் இல்லை என பாராளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார இந்த கடிதத்தில் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த விவாதத்திற்கு சம்மதமா இல்லையா என்பதனை தெளிவூட்டுவது அவசியம் என அவர் வலியுறுத்தியுள்ளார். விரைவான பதிலை எதிர்பார்ப்பதாக கூறும் பாராளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார இந்த இரண்டு விவாதங்களையும் நடத்துவதற்கான திகதி மற்றும் ஏனைய ஏற்பாடுகள் குறித்து கலந்துரையாடுவதற்காக நாளை அல்லது நாளை மறுதினம் வசதியான நாளில் பாராளுமன்றத்திற்கு வருமாறு நலிந்த ஜயதிஸ்ஸவுக்கு அழைப்பு விடுத்துள்ளார்.
விவாதம் எப்போது?
இது தொடர்பில் தேசிய மக்கள் சக்தியின் பதில் என்ன?
අපි දින හතරක්ම දුන්නේ.
வேலை இருக்கலாம் என கருதி அவர்களுக்கு 4 நாட்கள் கொடுத்தோம். அதேபோல் தோழர் வேலை இருக்கலாம் என கருதி அவர்களுக்கு 4 நாட்கள் கொடுத்தோம். அதேபோல் தோழர் அனுரகுமாரவும் வேலையற்ற நபர் அல்ல. அவர் பாரிய வேலைகளை முன்னெடுக்கின்ற நிலையில் இதன் முக்கியத்துவம் அறிந்து 4 நாட்கள் வழங்கியுள்ளோம். சஜித் பிரேமதாசவின் குழுவினர் இந்த விவாதம் முக்கியமானது என கருதும் பட்சத்தில் இந்த 4 நாட்களில் தெரிவு செய்ய முடியும். அதில் முடியவில்லை என்றால் பெரிதாக பேச வேண்டிய தேவையில்லை. முடியுமான நாளை கூறுங்கள், அந்த தினத்தில் முன்னெடுக்க முடியும். என்ன செய்கின்றார்கள்?
ඒ දින හතර දුන්නාට පස්සේ මං එන්නම් පස්සේ කියලා මග ඇරලා එදාට වැඩ කියලා ආයි වෙන වෙන කතන්දර ගොඩාක් මේකට පටලනවා.
4 நாட்கள் வழங்கப்பட்ட பின்னர் நான் பிறகு வருகின்றேன் என கூறுகின்றார். குறித்த திகதியில் வேலை இருப்பதாக கூறுகின்றார்கள்.
ඇත්තම ගත්තොත් අපි දන්නවා සජිත් ප්‍රේමදාස මහත්තයා මේ විවාදෙට එන්නේ නැහැ.
உண்மையில் சஜித் பிரேமதாச இந்த விவாதத்திற்கு வரமாட்டார்.
ඒ වෙනුවට තමයි හැමතිස්සෙම මේක පටල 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 වෙන කතන්දර කර කර මේක ඇදගෙන යන්නේ.
அதனாலேயே இது தொடர்பில் பேசி பேசி இழுத்துக் கொண்டு செல்கின்றனர். வேறு கதைகளை ஒவ்வொரு இடத்திலும் கூறிக்கொண்டு செல்வதில் அர்த்தமில்லை.
ඉතින් ඒ ඇරෙන්න වෙන වෙන කතන්දර කර කර ඉන්න කියන තේරුමක් නැහැ.
நாம் திகதியை வழங்கியுள்ளோம்.
ලියුම් ලියලත් ඒක මේකට තේරුමකුත් නැහැ.
குறித்த தினத்திற்கு வாருங்கள்.
අපි දින දීලා තියෙනවා. ඒ කොයි දිනයක එන්න නැත්තම් එයාට පුළුවන් දිනයක් අපට කියන්න.
அவ்வாறு இல்லை என்றால் முடியுமான திகதியை எமக்கு கூறுங்கள்.
ඔච්චරයි අපට කියන්න තියෙන්නේ.